இந்த பிரபஞ்சத்தில் வந்து நம்மளுடைய நிலைமை வந்து எவ்வளவு ஒரு சிறியது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அனாலஜி, ஒரு விளக்கம். அதாவது இப்போ இங்கே படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, அந்த படம் வந்து புர்ஜ் கலிஃபா அப்படிங்கிற வந்து ஒரு உலகத்திலேயே மிகப்பெரிய கட்டடம். இந்த கட்டடத்தில் வந்து ஒரு எறும்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த எறும்போட நிலை என்னது? அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிறியது. அந்த கட்டடத்தை கம்பேர் பண்ணுறப்ப அந்த எறும்போட நிலைமை வந்து ஒரு தூசி கூட கிடையாது. அந்த எறும்பால் வந்து அந்த கட்டடத்தோட ஆதியையும் புரிஞ்சிக்க முடியாது, அந்தத்தையும் புரிஞ்சிக்க முடியாது, அதோட ஆரம்பத்தையும் புரிஞ்சிக்க முடியாது, அதோட முடிவையும் புரிஞ்சிக்க முடியாது. சரிங்களா? அந்த எறும்புக்கு வந்து அந்த கட்டடத்தில் வந்து கட்டடம் எவ்வளவு உயரமானது, அந்த கட்டடத்தில் எவ்வளவு தளங்கள் இருக்குது, அந்த கட்டடத்தில் எவ்வளவு அறைகள் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்கவே முடியாது. அதே மாதிரி அந்த கட்டடத்தில் வந்து எப்படி வந்து அந்த லிஃப்ட் சிஸ்டம், அதாவது எலவேட்டர், அந்த எலவேட்டர் சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி அந்த கட்டடத்தில் வந்து கூலிங் சிஸ்டம் ஒர்க் ஆகுது, அந்த மாதிரி விஷயங்களை வந்து அந்த எறும்புனால் வந்து கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே முடியாது. அந்த கிட்டத்தட்ட இந்த புர்ஜ் கலிஃபாவில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய எறும்போட நிலைமை தான் நம்மளுடைய நிலைமையும். இந்த பிரபஞ்சத்தில் கம்பேர் பண்ணுறப்ப நம்மளோட நிலைமை வந்து அவ்வளவு சின்னது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எண்ணற்ற பிரபஞ்சங்கள் இருக்குது. இறைவனுடைய படைப்பில் வந்து எண்ணற்ற பிரபஞ்சங்கள் இருக்குது. அந்த எண்ணற்ற பிரபஞ்சங்களில் நம்ம ஒரு பிரபஞ்சத்தில் இருக்கிறோம். அந்த ஒரு பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற கேலக்சிஸ், அதாவது பால்வெளி அப்படிம்பாங்க, எண்ணற்ற பால்வெளி இருக்குது. அந்த எண்ணற்ற பால்வெளியில் நம்ம மில்கி வே அப்படிங்கிற ஒரு பால்வெளியில் இருக்கிறோம். அந்த மில்கி வே அப்படிங்கிற பால்வெளியில் எண்ணற்ற கோள்கள் இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து பூமி அப்படிங்கிற கோளில் இருக்கிறோம். அந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நாடுகள் இருக்குது. அதில் வந்து நம்ம இந்தியா அப்படிங்கிற நாட்டில் இருக்கிறோம். அந்த இந்தியாங்கிற நாட்டில் பார்த்தீங்கன்னா பல மாகாணங்கள் இருக்குது. அதில் வந்து நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிற மாகாணத்தில் இருக்கிறோம். அப்புறம் அந்த தமிழ்நாடு அப்படிங்கிற மாகாணத்தில் பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்கள் இருக்குது. அதில் சென்னை அப்படிங்கிற மாவட்டத்தில் நம்ம இருக்கிறோம். அந்த சென்னைங்கிற மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல ஊர்கள் இருக்குது. அதில் வந்து சென்னைங்கிற ஊரில் நம்ம இருக்கிறோம். அந்த சென்னைங்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா அதை சுற்றி பல சிறு கிராமங்கள் இருக்குது, சின்ன சின்ன ஊர்கள் இருக்குது. அதில் வந்து நம்ம எல்லாரும் வந்து ஒவ்வொரு ஊரில் இருக்கிறோம். உதாரணத்துக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா உத்தண்டி அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கிறேன். அந்த உத்தண்டிங்கிற ஊரை எடுத்துக்கிட்டோம்னா அதில் பல தெருக்கள் இருக்குது. அந்த பல தெருவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து விஜிபி காந்தி தெரு அப்படிங்கிற அந்த காந்தி தெருவில் நான் இருக்கிறேன். இந்த விஜிபி காந்தி தெரு எடுத்துக்கிட்டால் அதில் பல கட்டடங்கள் இருக்குது. அதில் வந்து நான் வந்து ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் ஹோம் அப்படிங்கிற ஒரு வீட்டில் இருக்கிறேன். அந்த வீட்டுக்குள்ளே எடுத்துக்கிட்டிங்கன்னா பல அறைகள் இருக்குது. அதில் வந்து நான் ஒரு அறையில் உட்காந்துட்டு இருக்கிறேன். ஸோ இப்படி நான் என்னுடைய நிலைமையை கம்பேர் பண்ணுறப்ப, அந்த பிரபஞ்சத்தோட கம்பேர் பண்ணுறப்ப என்னுடைய நிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறுசு, ஒரு தூசி கூட கிடையாது. அப்படிங்கிறப்ப வந்து நான் தான் பெரியவன் அப்படின்னு நான் நினச்சேன்னா அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம எல்லாருடைய நிலைமையுமே வந்து இறைவனுடைய படைப்பாகிய இந்த பிரபஞ்சத்தை கம்பேர் பண்ணுறப்ப நம்மளாம் வந்து ஒரு தூசி கூட கிடையாது. அப்படிங்கிறப்ப வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சங்கள் பிரபஞ்சங்களாக படைச்சு வந்து அதெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாரு. நம்மளால வந்து நம்ம உடம்புல இருக்க ஒரு சின்ன முடி கூட, ஒரு கையில் இருக்க முடியோ ஒரு தலையில இருக்க முடியோ அது கூட நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. முடி என்னைக்கு விழுன்னு தெரியாது. நம்மளால வந்து முடியை விழாமல் நம்ம வந்து நம்மளால கட்டுப்படுத்தவே முடியாது. இந்த உண்மையை நம்ம புரிஞ்சுட்டோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து தற்பெருமை இல்லாமல் இருக்கலாம். சரிங்களா?